Welcome back to Aanmeegathuli channel. வாழ்க்கையில் அதிக நேரங்களில் நமக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படும் சூழ்நிலைகள் வருவதுண்டு. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த ஒரு மந்திரம் ஜெபித்தால் நம்முடைய அந்த பொருளாதார கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். அந்த மந்திரம் தான் மகாலட்சுமி தேவியுடைய பீஜ மந்திரம். பீஜ மந்திரம் பத்தி ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த வீடியோலையும் நம்ம அந்த பீஜ மந்திரம் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பீஜ் என்றால் விதை என்று அர்த்தம். ஒரு விதைக்குள்ள ஒரு மரம் ஒளிந்திருக்கிறது. அதாவது விதையை மண்ணில் புதைத்து சூரிய ஒளியும் தண்ணீரும் அதற்கு நம்ம கொடுக்கும் போது மரமானது உருவாகிறது. அதே மாதிரி தான் பீஜ மந்திரம். ஒரு வார்த்தை தான் பீஜ மந்திரத்துல இருக்கும். அதை நம்ம கரெக்டாக குறிப்பிட்ட எண்ணிக்கையில உச்சரிக்கும் போது பெரிய அளவில் பலன் கிடைக்கிறது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகாலட்சுமி தேவியுடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு சின்ன பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இதை செய்வதற்கு முன்பாக குளித்து சுத்தமாக தான் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்ல, அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. பெண்கள் உடல் அளவில் சுத்தமாக இருக்கும்போது மட்டுமே இதை நீங்க செய்யணும். மூன்று நாட்கள் தொடர்ந்து இதை செய்யணும். காலையிலும் மாலையிலும் குளித்த பிறகு மந்திரம் சொல்லி இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இதை செய்ய சரியான நேரம் எது என்று கேட்டீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லக்கூடிய அதிகாலை நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள செய்யலாம். அல்லது காலை எட்டு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளாகவும் செய்யலாம். மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூட செய்யலாம். அது முடியலாதவங்க இரவு ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். இந்த நான்கு நேரத்தில் ஏதாவது மூன்று நேரம் உங்களுக்கு வசதியான நேரத்தை பார்த்து நீங்க இந்த மந்திரத்தை ஜெபித்தா போதும். அதாவது ஒரு நாளில் மூன்று முறை மந்திரத்தை கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். எந்த நாளிலும் எந்த திதியிலும் இதை நீங்க ஜெபிக்கலாம். உடனடி பண தேவைக்கு சொல்லக்கூடிய மந்திரம் தான் இது. ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்துக்குள்ள பணம் உங்களுக்கு தேவை என்றால் ஒரு வெள்ளிக்கிழமையா பார்த்து தேர்ந்தெடுத்து இதை நீங்க செய்யலாம். முதல்ல சொன்ன நேரத்துல குளித்து விட்டு பூஜை அறையில நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். நெய் இல்லைன்னா சாதாரண எண்ணெய் ஊற்றி கூட நீங்க விளக்கேற்றலாம். வாழைத்தண்டு திரி உபயோகித்து நீங்க விளக்கேற்றலாம். இல்லைன்னா சாதா திரி கூட நீங்க உபயோகிக்கலாம். விளக்கேற்றிய பிறகு ஒரு தட்டுல பச்சரிசியை நிரப்பி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்களை வைங்க. அந்த பச்சரிசியில பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, மூன்று பச்சை நிற ஏலக்காய் நல்லதா பார்த்து எடுத்துக்கோங்க. உடையாத நல்ல பச்சை நிறமான ஏலக்காய் பார்த்து இந்த பச்சரிசி மேல வைங்க. இதையெல்லாம் வைத்த பிறகு விளக்கு பக்கத்துல அல்லது பூஜை அறையில அந்த தட்டை வைத்து விட வேண்டும். மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து கொண்டு பிரார்த்தனையோடு மல்லிப்பூ அல்லது தெட்டிப்பூ அந்த தட்டுல வைங்க.
உங்களுடைய பண தேவையை சொல்லி மகாலட்சுமி தேவியை முதல்ல பிரார்த்தனை செய்யுங்க. செய்த பிறகு ஒரு விரிப்பின் மேலே நீங்க அமர்ந்து கொண்டு மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். நின்று கொண்டு ஒருபோதும் மந்திரத்தை ஜெபிக்க கூடாது. அதே போல வெறும் தரையிலும் அமர்ந்து கொண்டு மந்திரத்தை சொல்லக்கூடாது. மர பலகை மேல உட்கார்ந்து சொல்லணும், அல்லது துணி விரித்து அதன் மேல அமர்ந்து தான் மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஏன்னா நின்று கொண்டோ அல்லது தரையில் அமர்ந்து கொண்டோ நம்ம மந்திரத்தை சொன்னால் அதோட சக்தி பூமியில் டிஸ்சார்ஜ் ஆகிவிடும். அந்த மாதிரி நடக்காமல் இருக்கவும் மந்திரம் சொல்வதால கிடைக்கக்கூடிய எனர்ஜி நமக்குள்ள தங்கவும் தான் அமர்ந்து கொண்டு இந்த படத்துல நீங்க காண்பது போல இந்த பொசிஷனில் இருந்து நீங்க மந்திரத்தை சொல்ல வேண்டும். அப்படி முடியாதவங்க சேர்ல கூட அமர்ந்து சொல்லலாம். சேர் மேல விரிப்பெல்லாம் விரிக்க வேண்டாம். இந்த பீஜ வார்த்தை என்னன்னா ஸ்ரீம். ஸ்ரீம் என்ற பீஜ வார்த்தையை ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஒரு வார்த்தை உச்சரித்தால் போதும் என்பதனால எளிதாக ஆயிரத்தி எட்டு முறை உங்களால சொல்லி விட முடியும். ஜெபமாலை அல்லது கடலை, அவல், பூக்கள் இதெல்லாம் கையில வைத்துக்கொண்டு கரெக்டா அந்த எண்ணிக்கை வைத்து ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இந்த பீஜ வார்த்தையை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்றால் ஸ்ரீம் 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 இப்படிதான் உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீம் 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 இப்படி வேகமாக ஒருபோதும் உச்சரிக்க கூடாது. நார்மல் ஸ்பீட்ல உச்சரிக்கணும். ஒரு நாள்ல மூன்று முறை ஜெபிக்க வேண்டும். மூன்று நாட்கள் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அந்த தட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஒவ்வொரு முறையும் மந்திரம் சொல்லும்போது மாற்றணும்னு அவசியம் இல்லை. மந்திரம் சொல்லும்போது மட்டும் விளக்கேற்றுங்க. மந்திரம் சொல்லி முடித்த பிறகு விளக்கை குளிர்வித்து விடலாம். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா மூன்று முறை கண்டிப்பாக சொல்லணும். நான் மேல சொன்ன நான்கு நேரத்துல நீங்க ஏதாவது மூன்று நேரங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வசதியான மூன்று நேரத்தை நீங்க தேர்ந்தெடுத்து அந்த நேரம், அதாவது மூன்று முறை நீங்க சொல்லணும். ஒவ்வொரு முறையும் ஆயிரத்தி எட்டு எண்ணிக்கை வைத்து சொல்ல வேண்டும். மூன்று நாட்கள் தொடர்ந்து செய்த பிறகு நீங்க அந்த தட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் அல்லது பிளாஸ்டிக் கவர்ல வைத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து கொள்ள வேண்டும். அந்த நாணயங்களை நீங்க ஒருபோதும் செலவு செய்யக்கூடாது. மூன்று நாட்கள் அப்படியே உங்க பணம் வைக்க பெட்டியில இருக்க வேண்டும். அதுல இருக்கக்கூடிய உங்கள் பிரார்த்தனை வழியாகத்தான் பணம் உங்களிடம் வரப்போகிறது. ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறார். இந்த பரிகாரம் பலரும் செய்து பலனடைந்த ஒரு பரிகாரம். பண கஷ்டம் வரும்போதும் மிக பெரிய தொகை திடீரென்று தேவைப்படுகிறது என்றாலோ தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து பணம் உங்களிடம் வருவதற்கான முயற்சியை நீங்கள் தொடரலாம்.
பச்சரிசியை இந்த பரிகாரம் செய்து முடித்த பிறகு பறவைகளுக்கு கொடுத்து விடலாம். நாணயங்களை நீங்க கோவிலுக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து கோவிலுக்காக நீங்க செலவு செய்து விடலாம். மற்ற பொருட்களை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுருங்க. மூன்று நாட்கள் தொடர்ந்து செய்து முடித்த பிறகு கண்டிப்பாக தட்டை பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு இந்த பதிவில் சொன்ன மாதிரி நீங்க இந்த பொருட்களை கோவிலுக்கு செலவு செய்தும் நாணயங்களை கோவிலுக்கு செலவு செய்து மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மந்திரத்தை நீங்க கரெக்டாக உச்சரிக்கணும். இதுதான் நீங்க இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஒவ்வொரு முறையும் நீங்க ஆயிரத்தெட்டு முறை கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். இது நல்ல சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், மிக வேகத்தில் பலனளிக்கக்கூடியது. அதனால உங்களுக்கு திடீர்னு பண தேவை ஏற்படுகிறது என்றால் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமையா பார்த்து தேர்ந்தெடுத்து மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மூன்று முறை தொடர்ந்து இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போதும் உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமாக உங்களுக்கு பணமானது உங்களுக்கு கையில் வந்து சேரும். ஒவ்வொரு முறையும் நீங்க மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்பாக விளக்கு ஏற்றிவிட்டு மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு விளக்கை குளிர்வித்து விடலாம். ரெண்டாவது முறை சொல்லும் போது விளக்கை ஏற்றிவிட்டு மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி முடித்த பிறகு விளக்கை குளிர்வித்து விடலாம். அந்த தட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படியே உங்க பூஜை அறையில் இருக்கட்டும். மூன்று நாட்கள் மூன்று நாட்கள் முடித்த பிறகு நீங்க பணப்பெட்டியில வைத்து விடலாம். இந்த பதிவுல சொன்ன மாதிரி கரெக்டாக நீங்க இதை ஃபாலோ பண்ணி செய்யும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு திடீர் பண தேவை, அர்ஜென்ட்டாக பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனளிக்கக்கூடிய ஒரு பரிகாரம். நிறைய பேர் இதை செய்து பலனடைந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.